தலைவா, ஹாப்பி பர்த்டே.
Vijay!
எல்லாருக்கும் வணக்கம். நான் 38 ஆவட்டத்திலேருந்து விஜயகுமார் பேசுகிறேன். வருகிற 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம தளபதி அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் விழா கொண்டாட நம்ம நகர் மக்கள் எல்லாரும் முடிவு பண்ணி நிர்வாகம் வந்து பண்ணியிருக்கோம். அதுலேருந்து நம்ம தளபதி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு நம்ம 38 ஆவட்ட சார்பாக நிறைய நிகழ்ச்சிகள் வந்து கொண்டாடலாம்னு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ அதனால வந்து எங்கள் நகர்வாழ் மக்கள் அனைவருக்கும் நல்லது செய்யும்படி நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த பிறந்தநாள்லேருந்து அடுத்த வருஷம் பிறந்தநாளுக்குள்ளே எங்கள் தளபதிக்கு நல்ல முடிவு சொல்லி 2026ஆம் ஆட்சி வந்து தீவிக ஆட்சி அமையணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். I love you தளபதி. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தளபதி.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.
ஜூன் மாதம் 22 தளபதி அவருக்கு பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவா. ஆஜில்லா நாக்கா வெடிக்கோ, துப்பாக்கி நான் வெடிக்கோ, ஆஜில்லா நாள்ல பிடிக்கோ, துப்பாக்கி நான் வெடிக்கோ. பாசத்துல அன்பு தளபதி ஐயா அவரு தாங்க எங்களோட இளைய தளபதி. பாசத்துல அன்பு பகவதி ஐயா அவரு தாங்க எங்களோட இளைய தளபதி. அவரு குரலை கேட்க துடிக்கிற எங்கோ, நாங்க மனசு வச்சா வேல்ட ஃபுல்லா பண்டா மன்றோ. ஆ ஜில்லா நாள்ல பிடிக்கோ, துப்பாக்கி நான் வெடிக்கோ, பாசத்துல அன்பு பகவதி ஐயா அவரு தாங்க எங்களோட இளைய தளபதி.
அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒரு
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் ஜூன் 22ஆம் தேதி பிறந்த நாள் 51வது பிறந்த நாளை காணும் தளபதி அவர்களுக்கு மகளிர் அணி வடசென்னை வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக அவரை வாழ்த்தி வணங்குகிறோம். வரப்போகும் ஜனநாயக படத்துக்கு எங்கள் மகளிர் அணி சார்பாகவும் தமிழக வெற்றி கழக தோழர்கள் எல்லாரும் அந்த படத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆவலோடு பார்க்கவும் நாங்கள் காத்திருக்கிறோம். அந்த படம் வெற்றி அடைய தளபதியின் புகழ் ஓங்கி வளர நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். வரப்போகும் 2026 வரும் சட்டமன்ற தேர்தலில் தளபதி அவர்களை மகளிரணி சார்பாக நாங்கள் முதல்வர் ஆக்குவோம். தமிழகத்தின் அவர் சட்டசபையிலே வந்து உட்காரும் முதல்வராக்கும்படி நாங்கள் மகளிரணி சார்பாக உழைத்து அவர்களை எல்லாருக்கும் வட்டம், பகுதி, மாவட்ட செயலாளர்கள் வடசென்னை முழுவதும் தளபதி அவர்களுக்கு உதவி இருந்து வரும் 2026 தேர்தலில் சட்டமன்றத்தில் சட்டசபை இது தளத்தில் அவரை முதல்வராக்குவோம். வரப்போகும் 2026 தேர்தலில் அவரை முதல்வராக்கி நாங்கள் முதல்வராக்குவோம் தலைமை செயலகத்திலே மகளிர் அணி சார்பாக.
வருகின்ற 22 நாளில் பிறந்த நாள் காணும் என் இளைய தளபதி எங்கள் தளபதிக்கு எங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தெற்கு பகுதி மாவட்டம், தெற்கு பகுதி மாவட்டம் மகளிர் அணி அனைவரும் சேர்ந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நாங்க ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கோம். இந்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும்னு, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா போன தடவை நாங்க ரசிகரா இருந்தோம். இப்ப தொண்டராவும் இருக்கோம், தோழராகவும் இருக்கோம், அவங்களுக்கு தங்கச்சியாவும் இருக்கும், எல்லா உறவும் இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப எங்களுக்கு உணர்வை கொடுத்துருக்காரு. உணர்வு கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, எங்க தளபதி வேற லெவலுங்க. அதாவது இப்ப எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா எல்லாமே கேட்கறாங்க, ஓட்டு கேட்க தான் எங்களை அனுப்பியிருக்காங்க. நாங்க நிறைய விஷயத்த அதை தான் நோட் பண்ணியிருக்கோம். ஆனா எங்க தளபதி என்ன பண்றாரு தெரியுமா? குறை நிறை கேட்டு வர்றாருங்க. ஒரு ஒரு இடத்துலயும் நாங்க குறை நிறைய கேட்கிறாரு. ஒவ்வொரு வீட்டையும் போய் பாக்குறோம். அந்த குறையில ஒவ்வொரு குறையும் நாங்க கேட்கும் போது எங்க கண்ணு கலங்குதுங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வருஷம் எங்களுக்கு தேர்வுக்கு நாங்க ஓட்டு கேட்கிறோம் இல்லையோ, எல்லா குறையும் என் தளபதி நிறைவேற்றி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.
நாளை ஜூன் 22 பிறந்த நாள் காணும் எங்களோட அண்ணன் தளபதி அவர்களுக்கு வட சென்னை வடக்கு மாவட்டம் சார்பாக அனைவரின் சார்பாகவும்
நாளைக்கு எங்க தளபதிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மகளிர் சார்பாக கொண்டாடு தெரிவிக்கிறோம். நன்றி.
22 பிறந்த நாள் காணும் எங்களது அண்ணன் தளபதி அவர்களுக்கு வட சென்னை வடக்கு மாவட்டம் தெற்கு பகுதி சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம போன வருஷம் வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அந்த இஷ்யூல வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. போன வருஷம் எங்களால இதை கொண்டாட முடியாம போயிடுச்சு. அதனால அதை நாங்க சேர்த்து வச்சு இந்த வருஷம் நல்லா கொண்டாடுறோம். மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் நிறையவே பண்ண போறோம். நாங்க ஆவலோட இருக்கோம். என்னென்ன பண்றோம்னு நாங்களே வெயிட் பண்ணி பாக்குறோம். நல்லபடியா பண்ணுவோம் எங்க தளபதியோட பிறந்த நாளை.
தமிழக வெற்றி கழக நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சார்பில் வடசென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் தெற்கு பகுதி வடசென்னை வடக்கு மாவட்டம் தெற்கு பகுதி மாவட்டம் 45 வட்டம் நம்ம தளபதி சார்பில் தளபதி விஜய் அண்ணா அவர் சார்பில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அனைவரும் நாங்கள் சொல்லுகிறோம்.
சரிங்களா? இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து தளபதி எப்பவுமே நாங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நாங்கள் விட மாட்டோம். எல்லா விஷயம் எங்கள் தளபதி தான். எங்கள் தளபதி தான் எங்களோட வாழ்க்கை. அடுத்த தலைமுறை நாங்கள் தான். ஏன்னா எங்கள் தளபதி அது மாதிரி சொல்லியிருக்காரு, எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் முன்னேறோம். இதேமாரி நம்ம தளபதி குழந்தைகளுக்கு அந்த இது பண்ணார் பார்த்தீங்களா? ஆமாம், அதை பண்ணார். நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே அது மதிப்பு கொடுக்குறோம். இன்னொரு விஷயம், இந்த ஒரு ஏரோப்ளேனு இது வந்து பார்த்தீங்களா, அதில் எங்கள் தளபதி மனசு கஷ்டப்பட்டார். இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. அது ஒரு எங்களுக்கு ஒரு மனசில் ஒரு துக்கம். ஆனால் இருந்தாலும் எங்கள் தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட இது வந்து வழி நடத்தணும் கரெக்டாக. இதுதான் எங்களோட இது. சரிங்களா? எங்களோட தளபதி எப்பவும் வாழ்க வளர்க, தமிழக வெற்றி கழகம் வெற்றி நிச்சயம்.
99 வகை, அதை சிறந்தது வாகை மலர். படைகளில் 4, அது சிறந்தது களிறு என்ற யானை. பூக்களில் சிறந்த வாகையையும் படைகளில் சிறந்த யானையும் கொடியாக கொண்டவரே, நின் புகழ் வாழ்க வாழ்க என்று நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். வடசென்னை வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துகளையும் எங்க தங்க தளபதிக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணாக்கு, தளபதி அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
45 வருஷம்.
45வது வட்ட சார்பாக மகளிர் அணி எல்லாருக்கும் தெரிவிக்கிறோம். ஹாப்பி விஜய் அண்ணா, ஹாப்பி பர்த்டே.
நம்ம தளபதி சாருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவருக்கு நல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்களை, அவருக்கு 51வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அவர் சார்பாக நாங்கள் விழா கொண்டாடு போகிறோம். அதனால அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லு, ஹாப்பி பர்த்டே தளபதி சொல்லு. சொல்லு.
Happy birthday, happy birthday Thalapathy.
ஐயா நிஷார் சொல்லு.
Happy birthday Thalapathy.
தளபதி, நாங்கள் 45 வட்ட சார்பாக இருக்கிறோம். தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு 51வது பிறந்தநாள் நாங்கள் வந்து சிறப்பிக்க நலத்திட்ட உதவி செய்கிறோம். இனிய தளபதி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தளபதி.
விவசாய சார்பாக தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு பல பசங்களுக்கு பேகும் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்குகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க எங்கள் தளபதி கோசமே பண்ணுறோம். என்றும் தளபதி, எங்கும் தளபதி, எப்பவுமே தளபதி. தளபதி வாழ்க.
அன்பான இந்த பகுதியுடைய பார்க்கணும், பகுதியில் ஆட்சியும் வந்துக்குது எங்களுக்கு. வெள்ளம் நிறைய வந்தது, தண்ணி வந்தது, எந்த இதுவும் வரல. கட்சி நிப்ப கட்சியெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு. தம்பி விஜய் வந்துக்கிறா போல நல்லபடியாக ஊர்ல நடக்குது நிகழ்ச்சி. எல்லாம் இளைஞர்கள் தான், யாரோட உதவியே இல்லை, அவங்களோட சொந்த பணத்தை போட்டு செய்கிறாங்க. அது விஜய்க்கு தெரியணும், முதல்ல தம்பிக்கு தெரியணும். நான் ஒரு கேமராமேனை கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். அதனால நல்லபடியாக இருந்தா வர எலெக்ஷன்ல நெக்ஸ்ட் நம்ம தான். வேற என்னப்பா?
நான் வரேன்.